ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் பாசமுள்ள ஒரு குடும்பம் வாழ்ந்தது. அப்பா ராஜன் கடின உழைப்பாளர். அம்மா மீனா அன்பின் உருவம். அவர்களுக்கு இரு பிள்ளைகள், விக்ரம் மற்றும் நதி.
Welcome to Nadi Tanish Toon Tales.
Vikram தொழிலில் முன்னேறியவன். எல்லோரும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். ஒரு நாள் ராஜன் சொன்னார்.
மீனா, விக்ரம் நல்லா தொழில் செய்றா. வயசும் ஆகுது, அவனுக்கு கல்யாணம் பண்ணிடலாம்.
சரிங்க, பொண்ணு பார்க்க ஆரம்பிக்கலாம்.
சில நாட்கள் கழித்து விக்ரமின் கல்யாணம் நடந்தது. அவருடைய மனைவி லதா அழகானவள்தான். ஆனால் பெருமையும் சிறிது இருந்தது. முதலில் எல்லாம் நன்றாகவே இருந்தது.
ஆனால் பின்னர் லதாவின் நடத்தை மாற ஆரம்பித்தது.
லதா பெரியவர்களை எதிர்த்து பேசுவா, வேலை சரியா செய்ய மாட்டாள். மீனா எல்லா வீட்டு வேலையும் செய்வாள். நதியும் அம்மாவுக்கு துணையாக வேலை செய்வாள். லதாவுக்கு அவங்க கணவர் விக்ரமை தனியா கூட்டிட்டு போயிடணும் என்ற எண்ணம் இருந்தது. அன்று இரவு லதா விக்ரம் கிட்ட சொன்னா,
என்னங்க, நீங்க வேலை செய்யற இடத்துக்கு பக்கத்திலேயே நம்ம வீடு எடுத்து தங்கலாம். உங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கும்.
அப்படின்னு லதா சொன்னாள். விக்ரமுக்கும் அது சரியா பட்டது.
ம், சரிதான். அதனால் போக்குவரத்தும் சுலபமாகும். நம்ம தனியா போயிரலாம்.
மறுநாள் விக்ரம் தன் அம்மாவிடம் போய்,
அம்மா, எனக்கு வேலை பார்க்குற இடத்துக்கும் வீட்டுக்கும் ரொம்ப தூரம். அதனால நான் வேலை பார்க்குற இடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு வீடு பார்த்து நானும் லதாவும் அங்க போயிடலான்னு இருக்கோம்.
அப்படின்னு விக்ரம் தன் அம்மாவிடம் சொன்னான்.
சரி மகனே, உன் விருப்பம். ஆனா எப்போதும் இந்த வீடு உன் வீடுதான்.
அந்த முடிவால் மீனா மனசில் ஒரு சிறு துக்கம். ஆனா மகனின் மகிழ்ச்சிக்காக அமைதியாய் தலையசைத்தாள். விக்ரமும் லதாவும் தனியாக வாழ ஆரம்பித்தனர். அந்த நேரத்தில் நதிக்கும் வயதாகிவிட்டது. மீனா தன் கணவரிடம் சொன்னாள்.
ஐயா, இப்போ நதிக்கும் நல்ல வரன் பார்த்து கல்யாணம் பண்ணணும்.
சரி, பண்ணலாம்.
நதி அந்த வீட்டின் ஒளி. அவள் நல்ல கல்வி படித்தவள், எப்போதும் எல்லாரையும் சிரிக்க வைப்பவள். ஒரு நாள் அவளுக்கு பொருத்தமான கல்யாண வரன் வந்தது. ஆனா அந்த ஆள் சுரேஷ் வெளியில் நாகரிகமாகவும் பேசுமுறை அழகாகவும் இருந்தது. அதை பார்த்து நம்பி அவர்கள் நதிக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. முதல் சில மாதங்கள் எல்லாம் சரியாக இருந்தது. ஆனால் அப்புறம் நதியின் வாழ்க்கை மாற ஆரம்பித்தது. உண்மையில் சுரேஷ் ஒரு சோம்பேறி, பொறுப்பற்ற மனிதன். வேலை எதுவும் செய்ய மாட்டான், எல்லாரையும் நம்பி வாழ்பவன். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். காலையில் எழுந்திருப்பான்.
நதி, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு குடு.
நதி சமைத்ததை சுரேஷுக்கு பரிமாறினாள். சுரேஷ் அதை சாப்பிட்ட பிறகு மறுபடியும் படுத்து தூங்கிடுவான்.
மறுபடி மதியம் எழுந்து சாப்பாடு சாப்பிடுவான். சாப்பிட்ட பிறகு,
நதி, சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் என் ஃப்ரெண்ட்ஸ்களை பார்க்க போறேன்.
அப்படியென்று சொல்லி சுரேஷ் கிளம்பிடுவான். ஒரு பொறுப்பில்லாத மனிதனாக சுரேஷ் இருந்தான். எதைப் பற்றியும் கவலைப்பட மாட்டான். இதை நினைத்து நதி மிகுந்த வருத்தமானாள். அன்று இரவு உணவுக்கு வீட்டில் சமைக்க எதுவும் இல்லை.
ஐயோ, சமைக்க எந்த காய்கறியும் இல்லையே, இப்ப என்ன பண்றது? சரி, சப்பாத்தி மாவு கொஞ்சமா இருக்கு, அதுல சப்பாத்தி பண்ணிடலாம்.
எதைப்பத்தியும் கண்டுக்க மாட்டான். இரவு சுரேஷ் உணவு சாப்பிட்டுட்டு இருக்கிறப்போ நதி மனதுக்குள் நினைத்தாள்.
இவர் ஏன் இப்படி பொறுப்பில்லாத மனிதராக இருக்கிறார்? எல்லாரும் எப்படி உழைக்கிறாங்க, எப்படி கஷ்டப்படுறாங்க, ஆனா இவர் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறாரு? நான் இவரை எப்படி மாற்றுவது தெரியலையே.
நதி சுரேஷை நினைத்து மிகவும் வருத்தப்பட்டாள். ஒரு நாள் நதியுடைய அம்மா நதியை பார்க்க வீட்டுக்கு வந்தார்கள். வீட்டுக்கு வர்றப்போ நிறைய காய்கறி பழங்கள் வாங்கிட்டு வந்தார்கள். நதி தன் அம்மாவை பார்த்தவுடனே ரொம்ப சந்தோஷப்பட்டா.
வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீ எப்படி இருக்கம்மா?
நதி மௌனமாக இருந்தாள்.
நதி, ஏதாவது பிரச்சனையா? ஏதாவது இருந்தா அம்மா கிட்ட மறைக்காம சொல்லு.
அம்மா, சுரேஷ் வேலைக்கே போக மாட்றாரு. எதை பத்தியும் கவலைப்பட மாட்றாரு. வீட்ல எதுவும் சரியா வாங்கி கூட தர மாட்றாரு. சாப்பிடுறாரு, தூங்குறாரு, அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிடுறாரு. ரொம்ப சோம்பேறியா இருக்கிறாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது எப்படி நான் சரி செய்வேன் எனக்கு தெரியலம்மா.
நீ சுரேஷுக்கு எடுத்து சொல்லு, வேலைக்கு போக சொல்லு, அன்பா இரு, கண்டிப்பா மாறுவாரு, கவலைப்படாத.
சரிம்மா. அம்மா, இப்ப நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நான் போய் சமையல் பண்ணிட்டு வரேன்.
நதி தன் அம்மாவுக்கு பிடித்த சமையலை செய்தாள்.
வாங்கம்மா, சாப்பிட போலாம்.
நதி சமைத்ததை தன் அம்மாவுக்கு பரிமாறினாள். மீனாவும் உணவை சாப்பிட்டாள். மீனா நதியிடம் சொன்னாள்.
மகளே, உனக்கு கஷ்டம் வந்ததுக்கு காரணம் நீ நல்லவள் என்பதுதான். நல்லவர்களுக்கு வாழ்க்கையில் சோதனைகள் வரும். ஆனா கடைசியில் அவர்கள்தான் வெல்வார்கள்.
நதி தலையசைத்தாள்.
நதி, நான் போயிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லி நதியோட அம்மா கிளம்பிட்டாங்க. சுரேஷின் சோம்பல். சுரேஷ் காலை எழுந்து எதையும் செய்ய மாட்டான். வேலைக்கு போக மாட்டான். இன்னைக்கு திங்கள், நாளைக்கு செவ்வாய், நாளை பிறகு பாத்துக்கலாம் என்று நினைப்பான். நதி மட்டும் வீட்டை கவனித்து வேலையையும் செய்து சுரேஷின் சோம்பலையும் தாங்கிக் கொண்டாள். அவளின் கண்களில் சிரிப்பு மெதுவாக மறைய ஆரம்பித்தது.
அந்த இரவு நதி தன் அறையில் ஒரு ஓரத்திலிருந்து கண்ணாடி முன் நின்று தன்னையே பார்த்தாள்.
நான் எதுவும் தவறு செய்யல. நான் அன்பாதான் இருக்கிறேன். அவரை மாத்தணும்னு முயற்சி செய்யறேன். ஆனா என்னால முடியல.
அவள் மெதுவாக அமர்ந்தாள். அவளது கைகளில் சிறு சுருக்கங்கள், வேலை பார்ப்பதில் ஏற்பட்ட காயங்கள். அந்த காயங்கள் அவளது இதயத்தில் உள்ள வலி.
அம்மா சொன்னாங்க, பொறுமையா இரு. ஆனா இந்த வலி எப்ப முடியும்னு தெரியல.
அவள் மெதுவாக படுத்துக்கொண்டாள். கண்களில் நீர். மறுநாள் காலையில் நதி சுரேஷிடம் பொய் சொன்னாள்.
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
சுரேஷ் அதிர்ந்தான்.
என்னாச்சு இப்போ திடீர்னு?
நான் இங்க இருக்கணும்னு தோணல.
அவன் கோபமடைந்தான்.
இப்போ இப்படி பேச வேண்டிய அவசியம் என்ன? நீ இங்க இருக்க வேண்டிய இடம் இதுதான். என்ன ஆச்சு உனக்கு? நீ எதுக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்ற?
நீங்க எந்த வேலைக்கும் போக மாட்றீங்க. நாளைக்கு போறேன், மறுநாள் போறேன் அப்படின்னு தான் சொல்றீங்க. என்னோட கூட நீங்க பேச மாட்றீங்க. அப்ப எதுக்கு நான் இங்க இருக்கணும்? உங்களை எப்படியாவது நான் மாற்ற நினைச்சேன். ஆனா அது என்னால முடியல. சரி, உங்க விருப்பம் போல இருங்க. நான் உங்களை தொந்தரவு படுத்தல. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
அப்படின்னு சொல்லி நதி கிளம்பிட்டாள். மிகவும் வருத்தத்துடன் போனாள். அடுத்த சில நாட்கள் நதி வீட்டில் இல்லை. அவள் போனதும் அந்த வீட்டில் வெறுமை தெரிந்தது. அவன் காலை எழுந்ததும் அவனுக்கு சாப்பாடில்லை, வீடு சுத்தமில்லை, மகிழ்ச்சி இல்லை. அவன் மெல்ல உணர்ந்தான், அவள் இல்லாமல் நான் நிம்மதியா இருக்க முடியாது என்று அவன் உணர்ந்தான். நதியும் சுரேஷை விட்டு வந்ததில் மிகவும் வருத்தமானாள். சுரேஷ் நதியின் வீட்டுக்கு சென்றான். சுரேஷ் நதியை பார்த்தவுடன்,
நதி, நீ இல்லாம அந்த வீடு வீடா இல்ல, வெறுமையா இருக்கு. என்னை மன்னிச்சிடு. இனி நான் ஒழுங்கா வேலைக்கு போறேன். உன்னோட அன்பா இருக்கேன். நீ வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
நதி அவனை நோக்கி மெதுவாக சொன்னாள்.
நான் உங்களை விட்டு போனதுக்கு காரணம் கோபம் இல்ல, நீங்க உணரணும் என்பதுதான்.
நான் உணர்ந்துட்டேன். ஆனா நீ என்ன மன்னிப்பியா?
அந்த நாள் முதல் சுரேஷ் மாறினான். அவன் இனி அவளை அமைதியான பெண் என்று பார்க்கவில்லை. அமைதியில் வலிமை கொண்ட பெண் என்று மதிக்கத் தொடங்கினான். அவன் அந்த நாளை வேலை தேட ஆரம்பித்தான். மெல்ல அவன் மாறினான்.
நதியும் சுரேஷும் சந்தோஷமாக இருந்தார்கள். அப்போ நதி தன் கணவரிடம் சொன்னாள்,
என்னங்க, வாங்க, எங்க வீட்டுக்கு போய் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரலாம். நீங்க இப்போ தினமும் வேலைக்கு போறீங்க. என்கிட்ட ரொம்ப அன்பா இருக்கீங்க. இது எங்க அப்பா அம்மா பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சரி, உன்னோட விருப்பம், கண்டிப்பா போகலாம்.
நதியும் சுரேஷும் நதியோட வீட்டுக்கு போனாங்க. அப்பா ராஜன், அம்மா மீனா இருவரும் நதிய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சுரேஷ் மாறிவிட்டதை நினைச்சு இருவரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அப்போ அம்மா தன் மகன் விக்ரம் தன்னோடு இல்லை என்று மிகவும் வருத்தப்பட்டாள்.
அம்மா, என்ன ஆச்சு? என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
நதி, எனக்கு விக்ரம் ஞாபகம் வருது. அவன பார்க்கணும் போல இருக்கு.
கவலைப்படாதீங்கம்மா, அண்டன் கண்டிப்பா வருவாரு. நம்ம எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா இருப்போம்.
விக்ரமுக்கு தொழிலில் பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. அதை சமாளிக்க அவன் கடன் வாங்கினான். கடன் தொல்லை அதிகமானது. எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் மிகவும் வருத்தமடைந்தான்.
என்னங்க, இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா எப்படி? இந்த கடன் தொல்லைய சமாளிக்க ஒரே வழிதான் இருக்கு. வாங்க, உங்க அப்பா கிட்ட போய் நம்ம பணம் கேக்கலாம். கண்டிப்பா அவர் உதவி பண்ணுவாரு.
இருவரும் விக்ரமின் அப்பா வீட்டுக்கு போனாங்க. விக்ரமுடைய அப்பா விக்ரமை பார்த்து,
வாப்பா, எப்படி இருக்க? மருமகளே, நீ எப்படி இருக்க?
விக்ரம் அமைதியாக இருந்தான். எதுவும் பேசவில்லை.
என்னப்பா, என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா? சொல்லு.
அம்மா, தொழிலில் பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. அதை சமாளிக்க கடன் வாங்கினேன். கடன் தொல்லை அதிகமாயிடுச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல.
கவலைப்படாதே விக்ரம், நான் பணம் ஏற்பாடு செய்கிறேன்.
அப்படின்னு விக்ரம் அப்பா சொன்னாரு. லதா அவள் தப்பை உணர்ந்தாள். இவ்வளவு பாசமான அன்பான குடும்பத்தை நான் எதிரியா பார்த்தேன். ரொம்ப கர்வமாக திமிராக நடந்தேன் என்று அவள் வெட்கப்பட்டாள்.
மாமா, அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. நான் பண்ணது தப்புதான். நம்ம எல்லாம் இனி ஒன்னா இருக்கலாம்.
அப்பா ராஜன், அம்மா மீனா மிகவும் மகிழ்ந்தார்கள். எல்லாரும் ஒன்னா ஒற்றுமையாக வாழ ஆரம்பித்தார்கள். குடும்பம் மீண்டும் ஒன்றாய் கூடியது.
வாழ்க்கை என்றால் சோதனை இல்லாமல் இருக்காது. ஆனால் நம்பிக்கை, அன்பு, பொறுமை இருந்தா எந்த உறவும் உடையாது. ஒரு சோம்பேறி மனிதனை வார்த்தைகள் மாற்றாது, வாழ்க்கை கொடுக்கும் பாடமே மாற்றும்.